Cuddalore மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த கர்ணத்தம் கிராமத்தில் அமைந்துள்ள பெரியநாயகி அம்மன் திருக்கோவிலில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு பதினைந்தாம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் கோவில் தர்மகர்த்தா சிங்காரவேல் தலைமையில் நடைபெற்ற மயான கொள்ளை திருவிழாவில் கோவில் நிர்வாகிகள் பலர் பங்கேற்று சிறப்பித்தனர். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்ட நிலையில் அனைவருக்கும் சிங்காரவேல் தலைமையில் அவரது இல்லத்தில மூன்று நாள் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மங்கலம்பேட்டைக்கும் பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய கர்ணத்தம் கிராமத்தில் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில் மயான கொள்ளை வருட வருடமாக சீரும் சிறப்புமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இது பதினைந்தாவது ஆண்டு வெற்றி நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது போன்று வருட வருடமும் நல்ல சிறப்பான முறையில் நாங்கள் செய்து வருகிறோம். அதற்கு தகுந்தாற்போல் பக்தர்கள் பக்தர்கள் நிறைய பேர் வந்து கலந்து கொண்டு அவருக்கு அம்மனுக்கு அருளை பெற்று சீரும் சிறப்புமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இது போன்று வருட வருடம் சிறப்பாக நடைபெறும். அம்மனுடைய அருள் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கனால நிறைய பேர் இந்த கோவிலுக்கு நிறைய செய்யணும்னு ஆசைப்படுற பிரார்த்தனைகள்லாம் இருக்குது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஆத்தா மூலியமா நல்லது நடந்துகிட்டு இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.